குமரகுரு கல்வி நிறுவனங்களில் அன் கான்ஃபரன்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நாளை துவக்கம் இந்தியா முழுவதிலும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் தனித்துவம் கொண்ட நிகழ்வு முதல் முறை கோவையில் கோவை சரவணம்பட்டியில் இயங்கும் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் புதன்கிழமை ஜூன் பதினெட்டு முதல் ஐந்து நாட்களுக்கு லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நடைபெறுகிறது சிக்ஷன் டார் அன்டோலன் எனும் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த புதுமையான கருத்தரங்கு பற்றிய செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று கோவை குமரகுரு சிட்டி சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது இந்த இயக்கத்தின் நிறுவனர் திரு மணிஷ் ஜெயின் குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவி துணைத் தலைவர் திரு சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்தவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பங்கேற்றனர் நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயாக இருக்கேங்க நான் வந்து ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் இருக்கேன் ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதில்ல நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதில்ல இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க ஸோ இந்த வாழ்க்கைக்கு நான் வாழக்கூ நான் வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் த முக்கிய காரணம் வந்து மனிஷ் ஓட தாட் ப்ராசஸ் ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன் வேற நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும் பட் ஒன் ஆஃப் த கான்ஃபரன்ஸ் இஸ் வேர் நான் என்னைவே நான் யாருன்னு யோசிச்சதும் நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் பை மனிஷ் பைய ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது ஸோ பி மேட் அண்ட் இன்விடேஷன் அண்ட் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் ஹியர் இன் கோயம்புத்தூர் ஜூன் எய்டீன் டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் நடக்குதுங்க கும்பரகுரு காலேஜ்ல ஸோ வி வெரி கிரேட்ஃபுல் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஆஃப் எப்படி வந்து எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படலாம் எப்படி வந்து எல்லாரும் வந்து ஆன் ப்ராடர் ஸ்பெக்ட்ரம் நீ நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கிற போ போய் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறான் எல்லாரும் நல்லா இருக்கலாம் இந்த இயற்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து இந்த கான்ஃபரன்சஸ்ல ஷேர் பண்ண போறாங்க நிறைய பேர் ஃப்ரம் டெக்னாலஜி பேக்ரவுண்ட் ஃப்ரம் ஃபார்மிங் எஜுகேஷன் அப்புறம் நிறைய பேக்ரவுண்ட் இப்ப ஒரு கான்ஃபரன்ஸ்னா ஒரு மையமான கருத்தை வச்சு வருவாங்க பட் இந்த மைய கருத்தே வந்து லைஃப் ஸோ லைஃப்பில் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த ஒரு வாட்டர் கன்சர்வேஷன் ஆகட்டும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் ஜேர்னலிசம் எப்படி டிஃப்ரெண்டாக பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆன் த நோட் ஆஃப் எப்படிய வாழ்க்கை வந்து ரொம்ப அனுபவிச்சு வாழலாம் எப்படி வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அதே வந்து நான் அது மூலியமா நானும் வளர்றேன் மற்றவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்க்காக எல்லாரும் ஒரு ஒருங்கிணைம் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் வரணும்னு நான் ஆசைப்படுறேன் ட்வெண்ட்டியத் அன்னைக்கு வந்து இட்ஸ் ஒன் ஓப்பன் டே எல்லோரும் வரலாம் தென் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு வந்து இட்ஸ் மேலா டே அந்த இடத்துல வந்து நிறைய மாதிரி இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் தாட் ப்ராசஸஸ் இருக்குது அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்க ஐடியாஸை டிஸ்பிளே பண்ணுவாங்க ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்களுக்கு நம்ம கூட இன்ட்ராக்ஷன் நடந்த முடியும் ஸோ ஈவினிங் டூ டு சிக்ஸ் ஆஃப் ஆஃப் ஜூன் வந்து வந்து அது நடக்குதுங்க எல்லாரும் இன்வைட் ஸோ ஸோ கிளிம்ஸ் திஸ் வாட் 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 குரு இஸ் சொசைட்டிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் ஓகே இந்த கான்ஃபரன்ஸ் வந்துங்க டோட்டலாக ஃபைவ் டேஸ் நடக்குது எயிட்டீன்த் டுவெண்ட்டி செகண்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வர்றதுக்கு நாங்க எதிர்பார்க்குறோம் அண்ட் இது வந்து ஃபோர்டீன்த் கான்ஃபரன்ஸ் அரௌண்ட் த வேர்ல்டு இது நடந்துட்டுருக்கு இது ஃபோர்டீன்த் இயராக இந்த வருஷம் எங்க கோயம்புத்தூர்ல நடக்குதுங்க ஸோ இந்த டே ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த டேல எப்படி நடக்கும் அப்படின்னா தேர் இஸ் நோ ஸ்பீக்கர் அண்ட் அ லிசனர் இந்த இடத்துல வந்துட்டுங்க பார்ட்டிசிபெண்டே தான் வந்து ஸ்பீக்கர் பார்ட்டிசிபென்ஸே தான் லிசனர்ஸ் ஸோ வந்து எனக்கு இது தெரியும் நான் நம்ம எல்லாம் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு இது தெரியும் நீங்க எல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் கிடையாது எனக்கு இதை பத்தி தெரியும் உங்களுக்கும் இதுல பத்தி இன்ட்ரெஸ்ட் இருந்தா வாங்க நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வராங்க கிட்டத்தட்ட ஒரு நாளையில வந்து நூற்றம்பது செஷன்ஸ் நடக்கும் பேரலாக மூணு ஸ்லாட்ஸ் இல்லைங்க ஸோ டிஃப்ரெண்ட் தாட் ப்ராசஸஸ் லைஃப்பில் இட்ஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் வாட்டர் கன்சர்வேஷன் பேர்டிங் பற்றி நடக்கலாம் டிஜிட்டல் இனோவேஷன்ஸ் பற்றி நடக்கலாம் ஏஐ பற்றி நடக்கலாம் எப்படி வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிரஸ்ட் ஃபீடிங் லாங்கர் தாய்ப்பால் வந்து மோர் தென் டூ த்ரீ இயர்ஸ் கொடுக்கறது எப்படி ஸ்கூல் இல்லாம எப்படி கத்துக்க முடியும் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எப்படி வாழ முடியும் இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் செஷன்ஸுமே பேர்ல எல்லாம் நடக்க போகுது ஸோ பேசிக்லி ஆஹ் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த ஹாப்பினஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருந்து எப்படி நம்ம இன்னும் இன்னோவேட்டிவா அதனால் கூடி சார்ந்து வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த கான்ஃபிடன்ஸ் மைய கருத்து கோவையில மறுபடியும் பெங்களூருக்கு அப்புறம் தான் நடக்குது இது மோஸ்ட் இந்தியாஸ்ல தான் நடந்துட்டு இருந்துருக்கு இன்விடேஷன் பண்ணிருக்கோம் பட் ஆஸ் காலேஜஸ் யாரும் யாரும் பார்ட்டிசிபேஷன் இல்ல குமரகுரு காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேக்கல்டி நிறைய பேர் இன்வால்வ் ஆகுறாங்க தாய்மார்கள் குழந்தைகள் அதனா சேஞ்ச் மேக்கர்ஸ் இந்த சொசைட்டில டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க டிஃப்ரெண்டான இயற்கை சிந்தனை இருக்கிறவங்க வைல்ட் லைஃப் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ட்ரெக்கிங் அந்த மாதிரி ஐ திங்க் இது ஒரு பேனர் ஒரு லேபிளும் இல்லாம எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு கான்பரன்ஸ்னாலங்கதான் அது அன் வச்சிருக்காங்க